வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். மெட்டாவுடன் இணைந்து புதிய ஏஐ நிறுவனத்தை தொடங்கும் Reliance. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் I M F கணிப்பு. திக் திக் Pakistan எல்லையில் முப்பதினாயிரம் துருப்புக்களை குவிக்கும் இந்தியா. இனி விரிவான செய்திகள். தற்போது உலகளவில் ஏஐ எனும் செயற்கை நுண்ணறிவு பல துறைகளில் கால் பதித்துள்ளது. ஏஐயை பயன்படுத்தி விரைவாகவும் துல்லியமாகவும் பணிகளை செய்ய முடிகிறது என்பதால் ஏஐ பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் சாட் ஜிபிடி, ஜெமினி, பெர்ப்ளெக்சிட்டி பல்வேறு நிறுவனங்கள் ஏஐ துறையில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. எந்த தகவலை கேட்டாலும் எளிதாக தேடித் தருவதால் பயனர்கள் மத்தியிலும் ஏஐக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இதனால் உலக அளவில் பல்வேறு நிறுவனங்களும் ஏஐ துறையிடம் தடம் பதிக்க ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்த விதத்தில் இந்தியாவின் மிக பெரும் தொழில் நிறுவனமான ரிலையன்ஸும் ஏஐ துறையில் கால் பதித்துள்ளது. கூட்டு முயற்சியின் கீழ் Reliance இன்டெலிஜென்ஸ் என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய ஏஐ நிறுவனத்தின் Reliance எழுபது சதவீத பங்குகளையும் மெட்டா முப்பது சதவீத பங்குகளையும் கொண்டிருக்கும். முதல் கட்டமாக இரு நிறுவனங்களும் சேர்ந்து எண்ணூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டை செய்ய உள்ளன. Reliance நிறுவனத்தின் ஏஐ இந்திய சந்தையில் பெரும் ஆதிக்கம் செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் என்று சர்வதேச நாணய நிதியம் I M F கணித்துள்ளது. இது குறித்து சர்வதேச நாணய நிதியம் I M F வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் அந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும். உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய நாடான பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகளாவிய வளர்ச்சியை மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும். அடுத்த ஆண்டில் அது மூன்று புள்ளி ஒரு சதவீதமாக குறையும். இந்தியா சீனாவை விட வேகமாக முன்னேற உள்ளது. சீனாவின் பொருளாதார வளர்ச்சி நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும். உலகளவில் பணவீக்கம் தொடர்ந்து குறையும். ஸ்பெயின் பொருளாதாரம் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் என்ற விதத்தில் வளர்ச்சியடையும். அமெரிக்காவும் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியடையும். பிரேசிலின் பொருளாதார வளர்ச்சி இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாகவும், கனடாவின் பொருளாதார வளர்ச்சி ஒன்று புள்ளி இரண்டு சதவீதமாகவும், ஜப்பானின் பொருளாதார வளர்ச்சி ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாகவும் இருக்கும். உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பு, குறிப்பாக விவசாய உற்பத்தி மற்றும் கிராமப்புற ஊதிய வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உள்ளன. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் என்று கடந்த ஜூன் மாதம் உலக வங்கி கணித்திருந்த நிலையில், கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக வளர்ச்சி அடையும் என்று உலக வங்கி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. Pakistan இந்தியாவை தொடர்ந்து சீண்டி வருகின்றது. Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் மற்றும் Pakistan அமைச்சர்கள் வாய்ச்சவடால் விடுத்து வருகின்றனர். அதனால் இந்திய அரசும் ஆபரேஷன் சிந்தூர் இன்னமும் முடிவடையவில்லை. Pakistan அவர்கள் நாட்டில் உள்ள தீவிரவாத இயக்கங்களை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும், இல்லாவிட்டால் மீண்டும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக பதிலடி கொடுத்தாலும் எல்லையில் இன்னமும் பதட்ட நிலை உள்ளது.
இப்படியான சூழ்நிலையில் தான் வரும் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை மொத்தம் பன்னிரண்டு நாட்கள் India Pakistan எல்லையில் முப்படைகளின் முப்பதனாயிரம் துருப்புக்களை களமிறக்கும் திரிசூல் ராணுவ பயிற்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முப்படைகளின் கூட்டு நடவடிக்கை திறன், தன்னிறைவு மற்றும் படைகளின் புதுமையான நடவடிக்கையை வெளிப்படுத்தவும் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது என்று மத்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் அவ்வப்போது இப்படியான போர் ஒத்திகை நடப்பது வழக்கம்தான். ஆனால் இந்த ஒத்திகை India தேர்வு செய்த இடம்தான் மிகவும் முக்கியமானது. சர்க்ரீக் என்ற இடத்தில் போர் ஒத்திகை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் India Pakistan எல்லையில் அமைந்துள்ளது. இது Pakistan உக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்க்ரீக் பகுதியினை India தேர்வு செய்தது ஏன், அதன் பின்னணி என்ன ஆகியவைதான் Pakistan உக்கு கலக்கத்தை ஏற்படுத்திய காரணம். சர்க்ரீக் என்பது ஒரு சதுப்பு நில பகுதி. இது இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் கட்ச் மற்றும் Pakistan இன் சிந்து மாகாணத்துக்கிடையே அமைந்துள்ளது. இந்த இடம் சர்ச்சைக்குரிய இடமாகவும் உள்ளது. இரு நாடுகள் இடையே எல்லை பிரச்சனைக்கு இந்த இடம் காரணமாக உள்ளது. இதனால் India அங்கு திரிசூல் பயிற்சியை தொடங்க உள்ளது. ஒரே நேரத்தில் ராணுவம், விமானப்படை, கடற்படை என்று முப்படையும் சேர்ந்து போர் பயிற்சி ஒத்திகை செய்யும் நிகழ்வாகும். இந்த பனிரெண்டு நாட்களில் இந்திய முப்படையை சேர்ந்த சுமார் முப்பதனாயிரம் துருப்புக்கள், விமானங்கள், போர்க்கப்பல்கள், ஆயுதங்களை பயன்படுத்தி போர் பயிற்சிகளில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பயிற்சி நடைபெறும் நாட்களில் குறிப்பிட்ட இடத்தின் வழியாக விமானங்கள் பறக்க வேண்டாம் என்பதற்கான நோட்டம் அறிவிப்பை India வெளியிட்டுள்ளது. இதனால் Pakistan அச்சமடைந்துள்ளது. பதிலுக்கு Pakistan உம் வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் ஆகிய திகதிகளில் Pakistan உம் தனது வான்வழியை மூடுவதாக அறிவித்துள்ளது. அதன்படி Pakistan தனது மத்திய மற்றும் தெற்கு வான்வழி பரப்புகளில் அக்டோபர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதற்கான நோட்டம் அறிவிப்பை Pakistan வெளியிட்டுள்ளது. இதற்கான காரணத்தை Pakistan கூறவில்லை. இருந்த போதிலும் அதுவும் இராணுவ பயிற்சி அல்லது ஆயுத சோதனையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். சமீபத்தில் போர் புரிந்த இரண்டு எதிரி நாடுகளும் ஒரே நேரத்தில் எல்லைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆயுதங்கள் சகிதம் போர் பயிற்சியில் ஈடுபட போகின்றன. இது இரு நாடுகள் இடையே மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. திரிசூல் போர் பயிற்சிக்கு சர்க்ரீக் பகுதியை India தேர்வு செய்ததன் பின்னணியிலும் ஒரு முக்கிய காரணம் உள்ளது. Pakistan தான் அந்த காரணம். ஏனென்றால் சர்க்ரீக் பகுதியை ஒட்டி Pakistan தனது இராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகின்றது. புதிய காம்ப்ளெக்ஸ், மினி கண்டோன்மெண்ட் மற்றும் அவசர காலத்தில் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதி என்று தொடர்ந்து இந்த இடத்தை Pakistan மேம்படுத்தி வருகிறது என்பதை சேட்டலைட் போட்டோக்கள் உறுதி செய்கின்றன. இந்தியாவை ஒட்டி உள்ள பகுதியில் Pakistan தனது இராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கை இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. முன்பு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். தசரா நாளில் குஜராத் மாநிலம் பூஜ் விமானப்படை தளத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் துருப்புக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளாக சர்க்ரீக் பகுதியில் எல்லை தொடர்பான பிரச்சனையை உருவாக்க Pakistan முயன்று வருகின்றது. இதை பேசி தீர்க்க India பல முறை முயற்சி செய்தது. ஆனால் Pakistan உக்கு பிரச்சனையை முடிக்கும் எண்ணம் இல்லை. மாறாக சர்வதேச எல்லையான சர்க்ரீக் பக்கத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக Pakistan ராணுவ கட்டமைப்பு வசதியை பலப்படுத்தி வருகின்றது.
தேவையின்றி இராணுவத்தையும் குவிக்கிறது. இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடுப்பவர்கள் எந்த இடத்தில் பதுங்கியிருந்தாலும் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். இதனை சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக நிரூபித்து காட்டினோம். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தினால் வேடிக்கை பார்க்க மாட்டோம். யாராக இருந்தாலும் பதிலடி கொடுப்போம். நம்மால் Pakistan உக்கு கடும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கு உதாரணம் தான் ஆபரேஷன் சிந்தூர். மேலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் நாட்டின் இலக்கு என்பது தீவிரவாதிகளை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஒருபோதும் போரை தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதற்கான நோக்கம் எப்போதும் இருந்தது இல்லை. அதேவேளை தீவிரவாதத்துக்கு எதிரான போரை இப்போது வரை நாங்கள் நிறுத்தவில்லை. இந்தியாவை சர்க்ரீக் பகுதி வழியாக Pakistan அச்சுறுத்த முயன்றால் Pakistan உக்கு பலத்த பதிலடியை நாங்கள் கொடுப்போம். தொடர்ந்து நிலைமையை கண்காணிக்கின்றோம். Pakistan இடமிருந்து அச்சுறுத்தல் வந்தால் அது வரலாற்றை மட்டுமல்ல, Pakistan இன் புவியியல் அமைப்பையே மாற்றிவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து போரில் லாகூர் வரை சென்று India அடித்தது. இப்போது சர்க்ரீக் வழியாக கராச்சி வரை போக முடியும் என்பதை Pakistan நினைவில் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இப்படியான சூழலில் தான் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெயர் குறிப்பிட்டு எச்சரித்த சர்க்ரீக் பகுதியில் இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை துருப்புக்கள் சுமார் முப்பதினாயிரம் பேரை இறக்கி போர் பயிற்சி, ஆயுத பயிற்சி, போர் ஒத்திகை நடத்தப் போகின்றது. இதனால் தான் தற்போது India Pakistan இடையே மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது.